ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள். மத்தேயு ஆறு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். சாதாரணமாய் பார்ப்பதற்கும் கவனித்து பார்ப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. இயேசு கிறிஸ்து ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள் என்று சொன்னார். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. ஆனால் அவைகள் கவலைப்படாமல் சந்தோஷமாய் பரமபிதா பிழைப்பூட்டுவார் என்ற நம்பிக்கையில் இருக்கிறது. அதுபோல காட்டு புஷ்பங்களையும் கவனித்து பாருங்கள். அவைகள் எப்படி வளருகின்றன, அவைகளுக்கு அழகு கொடுக்கிறது யார், வாசனையை கொடுக்கிறது யார், நீர் பாய்ச்சுகிறது யார்? அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, கவலைப்படுகிறதும் இல்லை. அவைகளை உடுத்து வைக்கிற தேவனை அவைகள் அறிந்திருக்கின்றன. கோடிக்கணக்கான ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் உணவளித்து பாதுகாக்கின்ற ஆண்டவர் உங்களையும் பாதுகாக்க மாட்டாரோ? பாதுகாப்பார் என்று விசுவாசியுங்கள். வீணாக உணவு, தண்ணீர், உடையை குறித்து கவலைப்படாதீர்கள். இவைகள் உங்களுக்கு தேவை என்பதை பரமபிதா அறிவார். வேத புத்தகத்தை சாதாரணமாக வாசிக்கிறதை காட்டிலும் கவனத்துடன் உன்னிப்பாக வாசிக்கும் போது அதன் ஆழங்களை அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஏனோ தானோ என்று வேத வசனங்களை வாசிக்காமல் நிறுத்தி சிந்தித்து தியானத்தோடு வாசியுங்கள். அப்பொழுதுதான் வேத வசனத்தின் மறைபொருட்களை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு வசனத்தையும் ஆழ்ந்து தியானிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் சொல்லும் வியாக்கியானங்களை கேட்டு புரிந்து கொள்ள முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வீணான கவலைகளை விடுத்து கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் அதின் அதின் காலத்தில் யாவற்றையும் நேர்த்தியாக செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, நீர் எங்கள் வாழ்வு முழுவதும் பாராட்டின நன்மைகளையும் கிருபைகளையும் நினைவு கூர்ந்து உம்மை துதிக்கிறோம். அப்பா, அநேகருடைய வாழ்வில் தேவைகளும் வறுமைகளும் இருந்தாலும் பலவீனமான உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிற தேவனாக நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்கிறோம். தேவனே, பலவீனர்களாகவும் தவறுகள் அக்கிரமங்கள் செய்கிறவர்களாகவும் இருக்கிற எங்களை நீர் மன்னித்து உங்க பலத்தால் இடைக்கட்டி நல்வழிப்படுத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எக்காலத்திலும் அமைதலான சமாதானமான மகிழ்வான வாழ்க்கை வாழ எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க. அனுதின வாழ்வில் உமக்கு பிரியமானதை செய்து ஆசீர்வாதமான ஆரோக்கியமாக வாழ தய செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரிவினையின் ஆவியின் கிரியைகள், சண்டையின் ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படவும், தேவ சமாதானம் அன்பு ஊற்றப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும் தேவ கிரியை செய்திட ஜெபிக்கிறோம். தேவனே, அனைத்து மக்களின் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், கலக்கத்தோடு கண்ணீரோடு வாழுகிற மக்களின் துயர் நீங்கவும், பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழவும் தேவ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கடன் தொல்லையினால் அவதிப்படுவோர் துயர் துடைக்கப்படவும் கடனில்லாத வாழ்க்கை வாழவும் அனுகிரகம் தந்தருளுங்க. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர்தம் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் தீவிர சிகிச்சை பிரிவுகளில் இருப்பவருக்கு தேவரீர் இரக்கம் செய்திடவும் நல்ல சிகிச்சை கிடைக்கவும் ஆரோக்கியமடையவும் ஜெபிக்கிறோம். மது, போதை பழக்கங்கள், புகைப்பிடித்தல், புகையிலை பழக்கங்களினால் வாழ்க்கையை சீரழித்து கவலையோடு சுகவீனத்தோடு கண்ணீரோடு வாழும் ஒவ்வொருவரையும் தேவரீர் பாவக்கட்டிலிருந்து விடுவித்து குணப்படுத்திட, போதைப் பொருட்கள் திருட்டளவாய் கடத்துகிறவர்கள், விற்கிறவர்கள், அதற்கு உடந்தையாய் இருக்கும் அதிகாரிகள் மனம் திரும்பவும், தீயவர்கள் கொடியவர்கள் தண்டிக்கப்படவும் துன்மார்க்க வழியிலிருந்து விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மதக்கலவரத்தை தூண்டும் செயல்கள் கைவிடப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் ஆளுகிறவர்கள் உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு வேலைக்காக காத்திருப்போருக்கும் ஏற்ற வேலை கிடைத்திடவும் திருமணமாகாத வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்பம் தேவ அன்பில் கட்டப்படவும் கர்ப்பஸ்திரீகளுக்கும் சுகப்பிரசவம் உண்டாகவும் தாயும் சேயும் பாதுகாப்புடன் ஆரோக்கியமாக வாழவும் புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்போரின் சிறுமியை கண்ணோக்கி பார்த்து தேவரீர் இரக்கம் செய்து சந்ததி விருத்தியடைய செய்யவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும் ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும் ஊழியத்திற்காக ஜெபிக்கும் கொடுக்கும் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமேன்.